அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 5 நிமிடம் மதரஸா பாகம் 24. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோவுக்கு லைக் போடுங்க. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மாண்பு. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் நன்மதிப்பையும் சிறப்புகளையும் பெற்றவர் ஆவார்கள். இவர்களின் தூதுவத்துவம், நேர்மை, உயர்வு, அன்பு, மாண்பு பற்றிய புனித குர்ஆனில் நற்சான்று பகிர்கிறது. பனி இஸ்ராயேல் குலத்தாரில் தோன்றிய இறை தூதர்கள் அனைவரும் இவர்களின் வழித்தோன்றல்கள் ஆவார்கள். இவர்கள் வம்சத்தில் ஏறாதார 3500 நபிமார்கள் தோன்றியதாக வரலாற்றில் காண்கிறோம். மஸ்ஜிதுல் அக்ஷா என்ற பிரம்மாண்டமான மஸ்ஜிதை நிறுவிய பெருமை இவர்களையே சாரும். இவர்களின் சிறப்பை பற்றி அல்லாஹு தாலா இவ்வாறு கூறுகிறான்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஸ்ஹாக்கை மகனாக தருவதாக நாம் நற்செய்தி கூறினோம். அவர் நல்லோர்களில் உள்ள நபியாக இருப்பார். இன்னும் நாம் இப்ராஹிம் மற்றும் இஸ்ஹாக்கின் மீது பாக்கியங்களை பொழிந்தோம். இவர்கள் ஈராக்கில் பிறந்தார்கள். ஆனால் வாழ்நாள் முழுவதும் ஷாம் தேசத்தில் வாழ்ந்தார்கள்.
160 அல்லது 180வது வயதில் மரணமடைந்து தமது தாயாருக்கு அருகிலேயே மைதினத்துல் கலீல் என்னும் இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டார்கள். அன்னலாரின் அற்புதம். உடன்படிக்கையை கரியான் தின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களின் தோழர்களையும் குறைஷி காப்பீர்கள் ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பதாக எழுதப்பட்ட அந்த உடன்படிக்கையை கரியான் அரித்து விட்டது. அதில் அல்லாஹ் என்ற பெயரை தவிர வேறெதுவும் இல்லை என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதும் அபு தாலிப் அவர்கள் குறைஷியாரிடம், என் அண்ணன் மகன் கூறியது பொய்யானால் நான் அவரை உங்களிடம் ஒப்படைக்கிறேன் என சவால் விட்டார். பிறகு அம்மக்கள்கள் உடன்படிக்கையை எடுத்து பார்த்தபோது நபி அவர்கள் சொன்னபடியே இருந்தது. ஒரு ஃபரலை பற்றி குளிப்புக்காக தயமம் செய்தல். குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறுகிறான், நீங்கள் நோயாளியாகவோ அல்லது பயணத்திலோ அல்லது மலஜாலம் கழித்து வந்தாலும் அல்லது பெண்களை உடல் உறவு கொண்டதாலும் உங்களை சுத்தம் படுத்தி கொள்ள தண்ணீர் கிடைக்காவிட்டால் சுத்தமான மண்ணை நீங்கள் நாடுங்கள், அதாவது தயமம் செய்திடுங்கள். குளிப்பு கடமையானவர்கள் தண்ணீரை பயன்படுத்த இயலாத நிலையில் தயமம் செய்து தொழுவது ஃபர்லாகும். ஒரு பாவத்தை பற்றி அல்லாஹ்வின் வசனங்களை ஏற்காமை.
குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறுகிறான், பொய் கற்பனை செய்யும் பாவிகள் யாவருக்கும் கேடுதான். அவன் தன் முன்னால் ஓதிக்காட்டப்படும் அல்லாஹ்வுடைய வசனங்களை கேட்கிறான். பின்பு பெருமையடித்து கொண்டு அதை அவன் கேட்காதது போல் தன் நிராகரிப்பில் பிடிவாதம் செய்கிறான். இத்தகையவர்க்கு நோய்வினை தரும் வேதனை உண்டு என்று கூறுவீராக. உலகத்தை பற்றி உலகிலேயே செலவு செய்திடுங்கள். குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறுகிறான், உங்கள் ஒருவருக்கு மரணம் வரும் முன்னரே நாம் உங்களுக்கு அளித்தவற்றிலிருந்து தர்மமாக செலவு செய்யுங்கள். அவ்வாறு செய்யாது மரணிக்கும் சமயம், என் இறைவனே, சிறிது காலம் வரை என்னை நீ பிற்படுத்த கூடாதா? நானும் தானே தர்மம் செய்து நல்லோர்களில் ஒருவனாகி விடுவேனே என்று கூறுவான். மறுமையை பற்றி நரகத்தை காட்டப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமையில் நரகத்தை 70,000 கடிவாளத்துடன் கொண்டு வரப்படும். ஒவ்வொரு கடிவாளத்தையும் 70,000 வானவர்கள் பிடித்திழுத்து கொண்டு வருவார்கள். நபி வழி மருத்துவம். பசும்பாலின் பலன்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பசும்பாலை உபயோகிங்கள், ஏனெனில் அதில் எல்லா வகை மூலிகைகளையும் மேய்கிறது. ஆகவே அந்த பால் அநேக விதத்திலேயும் நிவாரணம் அளிக்கின்றது. அல்லாவின் ஆற்றல். நபி அவர்கள் கூறினார்கள், விருந்தினர்களுடன் சேர்ந்து சாப்பிடுங்கள், ஏனெனில் அவர் தனியாக சாப்பிட வெட்கப்படுவார். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, அதே மாதிரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.